இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள். இந்து இயக்கங்கள்னு நீங்க யாரை நம்புறீங்களோ, இந்து அரசியல்வாதிங்கன்னு நீங்க யாரை நம்புறீங்களோ, இந்து குருமார்கள்னு நீங்க யாரை நம்புறீங்களோ, இந்து சமூக தலைவர்கள்னு நீங்க யாரை நம்புறீங்களோ, அவங்க எல்லாரும் நம்முடைய வேதம், ஆகமம், புராணங்களை ஆழமாக நம்புகிறார்களா, கடைபிடிக்கிறார்களான்றதை மட்டும் பார்த்துருங்கய்யா. அதுதான் அடிப்படை பேஸ்லைன் ஸ்கேல். ஒரு சின்ன சோசியல் மீடியா சேலஞ்ச் இன்னைக்கு. Are you living spiral or linear? Tell us, do you plan your life like climbing a ladder, always up, or dancing in a spiral, rhythmic? Which one acts actually makes you happier? Drop your honest answer below. அதாவது இந்த ஏணி மேல ஏறுற மாதிரியே உங்க வாழ்க்கை போயிட்டு இருக்குதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க வாழ்க்கையில எந்த ஏணி மேல ஏறினாலும் கடைசியில உச்சியில வந்தீங்கன்னா தனியா உட்காந்துருக்க குரங்கு மாதிரி இருக்கும். சில பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு, இந்த ரேட் ரேஸ்ல மாட்டிக்கிட்டேன் சாமி, என்ன பண்ணலாம்? ஏய் நல்லா புரிஞ்சுக்கப்பா, ரேட் ரேஸ்ல நீ ஜெயிச்சினாலும் கடைசியில நீ ரேட்டு தான்பா. நீ எந்த ஏணியை கிளைம் பண்ணாலும் உச்சாணி கும்பல தனியா குரங்கு மாதிரி உட்காந்துருப்ப உச்சிக்கு போனப்புறம். அப்படி வாழறீங்களா? இல்ல இந்த ஸ்பைரல் ரித்தம்ல, லைஃபோட ஸ்பைரல் ரித்தம்ல வாழ்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்களா? எது உங்களை ஆக்சுவலா ஹாப்பி ஆக்குது? உங்களுடைய ஹானஸ்ட் ஆன்சரை comment on YouTube, post your thoughts on Twitter, tagging at Sri Nithyananda. இப்போ புரிஞ்சுக்கோங்க, பாகவதத்தில் சொல்ற ஒரு கதை. பிரம்மா கிருஷ்ணருடைய நண்பர்களான அந்த கோபிகர் கோபியர்களை, அவங்க மேய்க்கிற அந்த மாடுகள், இது எல்லாத்தையும் மறைச்சிடுறார். அந்த கதையை எல்லாரும் படிச்சிருப்பீங்க பாகவதத்துல. இல்லைன்னா முடிஞ்சா ஏஐக்கு போய் வேணா படிச்சிருங்க. உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லைன்னா ஏஐக்கு போய் வேணா படிச்சிருங்க. ஏஐல படிச்சீங்கன்னா ரொம்ப அழகா இந்த ஒரிஜினல் ஸ்லோகங்களோட ஒரிஜினல் சூத்திரங்களோட அழகா டாக்குமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரிஜினல் நிகழ்வு அப்படியே டாக்குமெண்ட் பண்ணியிருக்கார் வியாசர்.